ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். இன்றைக்கி சண்டே இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைமும். இங்கே வந்து இப்போது ரொம்ப காற்றாக இருக்குது, நல்லாவே இருக்குது. ஆனால் மத்தியானம் வந்து வெளியில் இறங்குனாலே அப்பா வெயிலோட தொல்லை தாங்கவே முடியல, அந்த மாதிரி ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்த்துறவங்க வந்து தண்ணியெல்லாம் கரெக்டாக விட்டுக்கோங்க, பிளான்ட்ஸுக்கு கவனித்து நல்லா வளர்த்துங்க, சரியா? அப்போது நம்ம வந்து சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து அடீனியத்தோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து சின்ன சைஸில் வரக்கூடிய கேடக்ஸ் கிடையாது, மீடியம் சைஸில் வரக்கூடிய கேடக்ஸ் பிளான்ட் தான் நம்ம வந்து சேலுக்கு வச்சுருக்குறோம். வாங்கினவங்களுக்கு தெரியும், அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். அப்போது என்னெல்லாம் வெரைட்டின்னு நம்ம ஒன்றா பார்க்கலாம் வாங்க. அப்போ நம்ம வந்து அடீனியத்தோட சேல் வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஃப்ளவர் வந்து இதுதான். நல்ல ஒரு பேபி பிங்க் கலரில் வந்திருக்கு. ரொம்ப பெரிய பூவாக இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக வந்து விரிஞ்சிருக்கு. அந்த பெட்டல்ஸ் வந்து பார்க்கும்போது ரொம்ப வட்டமான ஷேப்பில் வந்து சூப்பராகவே விரிஞ்சிருக்கு. பெட்டல்ஸ் வேறு ரொம்ப அடுக்காக அழகாக இருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வெரைட்டி, இந்த பேபி பிங்கில் வந்து வரக்கூடியது. இது வந்து ஒரு பர்பிள் கலரு. பிடிக்கும்போதே பிளான்ட் வந்து அப்படியே நல்ல வெயிட்டாக இருக்குது. ஃப்ளவர் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இதோட கேடக்ஸை பாருங்கள், நல்ல பெரிய கேடக்ஸு. பிளான்ட்டுமே வந்து நல்ல பெரிய பிளான்ட்டு தான். இதில் வந்து நிறைய பட்ஸ் வந்திருக்கு. பூ நல்ல வெயிட்டாக இருக்குது, நிறைய பட்ஸ் வந்துருக்குது. இதுதான் வந்து அடுத்த வெரைட்டி. பர்பிள் கலர் வந்து கேட்குறவங்களுக்கான ஒரு நல்ல வெரைட்டி தான் இது. பர்பிள் வந்து ரேராக தான் கிடைக்கும். இது வந்து ஒரு பர்பிள் கலரு, நிறைய பூ வர வர்றதுக்கு இருக்குது. பிளான்ட்டுமே வந்து ரொம்ப பெரிய பிளான்ட்டாக இருக்குது. இந்த சைஸு கேடக்ஸ் உள்ள பிளான்ட்டு. நம்மக்கிட்ட ரேட்டு வர்றது எல்லாமே இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறு இந்த ரேட்டுக்கு தான் வந்து பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சைஸு வந்து சின்ன சைஸு கிடையாது, மீடியம் சைஸில் கேடக்ஸ் வரக்கூடிய பிளான்ட்ஸ் தான் எல்லாமே. வாவ், என்ன ஒரு சூப்பரான வெரைட்டின்னு பாருங்கள். இந்த பெட்டல்ஸ் வந்து இந்த மாதிரி எலும்பி நிற்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பிங்கும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு கலரு சூப்பராகவே இருக்குது பார்க்குறதுக்கு. இதுலேயும் அப்படி தான் நிறைய பூ வந்து தொழிஞ்சு போச்சு. இன்னும் வந்து நிறைய பூ வந்து விரியறதுக்கு அப்படியே கரெக்டாக இருக்குது. பட்ஸுமே நிற்குது. இதுதான் வந்து அடுத்த வெரைட்டி, ரொம்ப சூப்பராக இருக்குது. Dark pink, baby pink, white இந்த மூணு கலர் வந்து மிக்ஸ் ஆனது ஒரு வெரைட்டி தான் இது. இப்போ இது யாருக்காச்சும் பிடிச்சிருந்துன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ரேரான வெரைட்டி, லைட்டு பேபி பிங்கு, அதே மாதிரி வந்து இந்த ஒயிட்டு சின்னதாக வந்து ஸ்ட்ரைப்பு இந்த மாதிரி மிக்ஸ் ஆன ஒரு கலர் ரெண்டு அடுக்கில் வந்துருக்குது. உள்ளாடி இந்த மாதிரி red colour, dark red colour வந்திருக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டியில் வரக்கூடியது. இதில் வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க வந்து இதை ஆர்டர் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் நிறைய பட்ஸ் இதில் இருக்குது. இந்த பிளான்ட்டில் பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்குது. ரெண்டு அடுக்கில் இருந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அடுத்து வந்து டார்க் மஜந்தா கலரு. பார்க்குறதுக்கு அப்படியே ரோஜா பூ மாதிரியே சூப்பராக இருக்குது. ரோஜா பூவில் பெட்டல்ஸ் இருக்கிறது மாதிரியே அப்படியே அடங்கின ஒரு பெட்டல்ஸ் மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது. இது வந்து டார்க் மஜந்தா கலரு, அழகாக இருக்குது. சிலவங்க வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்ல பிங்கு கலரெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அடுத்து அதுக்கப்புறம் வந்து வெரைட்டி வெரைட்டின்னு கேட்டுட்ருப்பாங்க, ரேர் வெரைட்டி வேணும் வேணும்னு. அப்போ இந்த ரேர் வெரைட்டி வந்து வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கான ஒரு கலர் தான் இது. ரொம்ப ரேர் கலராக இருக்குது. இந்த மாதிரி டார்க் ப்ரௌனில் வந்து ரெட் கலர் ஸ்ட்ரைப் வந்துருக்கு. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த டார்க் ப்ரௌனுன்னு சொல்லாமல் பிளாக்குன்னு சொல்லாமல் அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அட்ராக்ஷனான ஒரு ஃப்ளவரு, சூப்பரான ஃப்ளவரு. இதில் வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. இந்த ரேர் வெரைட்டியில் வரக்கூடியதுல எல்லாம் ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பேமெண்ட் யார் போடுறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பிளான்ட்ஸு. சூப்பராக இருக்குல்ல? அந்த டார்க் கலரில் வந்து அந்த ஸ்ட்ரைப்பு, ரெட் ஸ்ட்ரைப் வந்து வந்துருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து அடீனியம் பிளான்ட்ஸாக இருந்தாலும் எந்த பிளான்ட்ஸாக இருந்தாலும் எஸ்டி கொரியர் வழியாக தான் அனுப்புறது. மினிமம் கொரியர் சார்ஜ் அடீனியம் பிளான்ட்ஸுக்காக இருந்தாலும் மினிமம் கொரியர் சார்ஜ் வந்து எழுபது ரூபா. இந்த எழுபது ரூபா கொரியர் சார்ஜில் உங்களுக்கு நாலு இல்லைன்னா அஞ்சு பிளான்ட்ஸு கூட வாங்கிக்கலாம். அதனால கொரியர் சார்ஜை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம். பிடிச்ச பிளான்ட்ஸை வந்து பார்த்துட்டு உடனே ஆர்டர் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குல்ல? இந்த ஒயிட் கலர் வந்து நல்ல மினு மினுங்குது, அந்த மாதிரி இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது. நூறு ரேட்டுக்காக இருந்தாலும் வந்து பெரிய கேடக்ஸ் பிளான்ட் தான் முந்நூறுரூவா ரேட்டுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறது. இதை பாருங்கள், அடுத்த ஃப்ளவர் இதுதான். சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப அட்ராக்ஷனாக காமிக்குது ஃப்ளவர் வந்து பார்க்குறதுக்கே. இப்போ பிடிச்சதை வந்து உடனுக்குடன் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில வெரைட்டிஸில் வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டிங்கன்னா கிடைக்காது. அதனால தான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது. இது வந்து அடுத்த வெரைட்டி, பிங்கும் ஒயிட்டும் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர், நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து பட்ஸும் வந்திருக்கு. நான் அடுத்த ரேர் வெரைட்டி, ரேர் வெரைட்டி கேட்குறவங்களுக்கான அடுத்த பிளான்ட். ரெண்டு கலர் வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்த உடனே வந்து தூக்குற மாதிரி தான் இருக்குது ரெண்டு வெரைட்டியுமே. இதை பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஃப்ளவரு இதுதான். இதில் வந்து இன்னொரு வெரைட்டி வந்து போன சேல் வீடியோவில் வந்து கொண்டு வந்திருந்தேன். அது வீடியோ போட்ட உடனே வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இது வந்து இன்னொரு வெரைட்டி, ரேரான சூப்பர் வெரைட்டி, அழகாக இருக்குது.
இப்போ வீடியோ பார்த்த உடனே கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், எல்லோ எல்லோன்னு எத்தனை பேர் கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கான ஒரு எல்லோ ஃப்ளவர் தான் இது. எல்லோ வந்து கிடைக்கிறது வந்து கொஞ்சம் ரேர் தான். பெட்டல்ஸும் வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப பெரிய பூ, நல்ல ஒரு எல்லோ கலரு. அப்போது இது வந்து பிடிச்சிருந்தா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே பக்கத்தில் பார்க்கும்போது அழகாக இருக்குது. அடுத்தது வந்து எல்லோயில் வந்து இந்த மாதிரி பிங்கு மிக்ஸ் ஆன ஒரு கலரு. இதுவும் வந்து ஒரு நல்ல வெரைட்டி, சூப்பராக இருக்குது. இந்த பார்டரில் வந்து டிப்பில் வந்து இந்த மாதிரி லைட் பேபி பிங்க் கலர் வந்திருக்கு. அவ்வளோ அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குது. அடுத்த ஒரு சூப்பர் வெரைட்டி, இது வந்து குட்டி பூவாக இருக்குது. இன்னும் இடையில வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் வந்து அங்கங்கே வந்திருக்கிறது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதான் அடுத்த வெரைட்டி. அப்போது அடீனியத்தோட கேரு, அடீனியம் வந்து எப்படி நடணும்னு தெரியல, ஃபஸ்ட்டு டைமாக வாங்குகிறோம், என்ன மாதிரி பாட்டி மிக்ஸ் எடுக்கணும் அதெல்லாம் தெரியலை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் என்னோடய வீடியோவில் வந்து யூடியூப் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் வந்து அடீனியம்னு ஒரு ஃபோல்டர் போட்டிருக்கேன். அதை ஒன்று செக் பண்ணி பார்த்தா போதும். அதில் வந்து அடீனியத்தோட ஃபுல் இதுவும் கொடுத்துருக்கேன். எப்படி கேர் பண்ணணும், என்ன மாதிரி பாட்டி மிக்ஸ் எடுக்கணும், ஃப்ளவரிங்க்கு என்ன இது அப்படின்னு எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை ஒன்று செக் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நான் காமிச்சதில் எந்த ஃப்ளவர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு அனுப்புங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட அடீனியம் மட்டும் இல்லை, இன்டோர் பிளான்ட்ஸும் லோட்டஸ் டியூபர், வாட்டர் லில்லிஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா வந்து ஆர்டர் பண்ணுங்கள். கேட்லாக் வேறு போட்டிருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து கேட்லாகு கேட்லாக் வரும். அதில் வந்து பிளான்டோட சைஸு, ரேட் வந்து எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கு. ஒன்று அதை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you. உம்மா பாய்.